ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்பவும் இவங்க விளையாடுற வீடியோ போடுவேன். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக தூங்குறாங்க. டைம் ஆயிடுச்சு, இவங்க விளையாடி முடிச்சிட்டாங்க. எனக்கு டைம் ஆயிடுச்சா, நான் வந்து பார்க்குறேன் எல்லாம் தூங்குறாங்கப்பா. இங்கே பாருங்கள், அழகாக படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அலீனா, அல்ஃபா, அலனு எல்லாம் குட் பாய்ஸ் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்களா. இன்னைக்கு வந்து பால் குடித்தாங்கப்பா. அவங்க அம்மாவுக்கு வச்ச பாலை அலீனாவும் அல்ஃபாவும் குடித்தாங்க. அலன் மட்டும் குடிக்க மாட்டாங்கிறான், என்னன்னு தெரியல. அவன் மட்டும் குடிக்க மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் தானாக குடித்தாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. போய் வைக்கவும் இன்னும் இன்னும் அழகாக குடிக்குது. அவங்க வாய் வேறு டபக்குன்னு மூக்கு உள்ளக்கும் போயிடுது. அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அம்மாவை பார்த்து பார்த்து எல்லாம் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பரவாயில்ல. ம் இங்கே பாருங்க, அம்மாக்காரங்களுக்கு இன்னும் பிள்ளை குழந்தை தான் அவங்களுக்கு. அதனால என்ன பண்ணுறாங்களா, வாயில கவி கவி இழுத்து தூக்கிட்டு போக பார்க்குறாங்க. பாவம் இவன் என்ன பண்ணிட்டான், அவங்க அம்மா வாயில கவவும் பிடிச்சி தட்டி விட்டுட்டு என்ன பண்ணிட்டான், விறு விறு விறுன்னு ஓடி வந்து துள்ளி குச்சி ஓடி வந்துட்டான். இவங்களுக்கு வந்து பிள்ளைங்களை பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்களுக்கு விளையாடணும். நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க தாயே, நான் என்ன பண்ண வேண்டும்? இதுக்கு மேல உங்களுக்கு எப்படி நான் வீடு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியல. அதை நீங்க தான் சொல்லணும். சொல்லுங்க தாயே. தாய்க்குலமே, தாய்க்குலமே, தாய்க்கிழமை, உங்களை பத்திரமா பாத்துக்கிறேன் தாய்க்கிழமை. அப்படி இருந்தும் நீங்க மாத்திக்கிட்டே இருக்கீங்க. பாரு, இதுங்களுக்கு இதான்பா பிடிச்சிருக்கு, இதுங்களுக்கு இந்த வீடு தான் பிடிச்சிருக்கு. அங்கேருந்து ஓடி வந்து அழகா உள்ளக படுத்து தூங்குறாங்க. ஆனா அந்த அம்மா வந்து வெளியில கொண்டு போய் சும்மா வெறும் தரையில கொண்டு போய் போட்டு வச்சிருக்கா. பாவம் அதுங்க. நம்ம இங்க எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தா சரி சரி ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை, தூங்கு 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 தூங்குடி தங்க தூங்குடி தங்க, ஒன்னும் இல்லடி ஒன்னும் இல்லடி, தூங்குடி தூங்குடி பட்டுப்புல தூங்குடி. ம் சரி சரி தூங்கு. அம்மாவை கையை வச்சு எழுப்பி விட்டோம் பிள்ளைய. ஆ சரி தூங்கு. சரி ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thanks for வாட்சிங். Bye bye. சொல்ல சொல்லும்.